அடுத்து பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களுக்கு லக்ஷனா கிட்ட எந்த ரீசன்ல பிடிச்சது அண்ட் லக்ஷனா உங்களுக்கு அக்கா கிட்ட எந்த ரீசன்ல பிடிச்சது?
ரீசன்
ரீசன் பிடிச்சதா என்ன கேரக்டர் பிடிச்சதான்னு கேக்குறீங்களான்னு தெரியல.
ரீசன்னா என்ன காரணத்துக்கு அருளை பிடிச்சிச்சுன்னு கேட்குறாங்க, எந்த காரணத்துக்கு லட்சுமணனை பிடிச்சிச்சுன்னு கேட்குறாங்க.
காரணம் ஆ அப்படிதான்.
எந்த காரணத்துல நான் பிடிச்சுன்னா
இவனுக்கு எந்த காரணத்தை பிடிச்சா போட்டோ பார்த்தா அழகா இருந்தா வெள்ளையா இருந்தா பிடிச்சிருச்சு, அவ்வளவுதான். அதான் உண்மை. அதான் சொல்லுவான் இவன் எப்பயுமே எப்பயுமே அதான் சொல்லுவான்.
எல்லா பசங்களுக்கும் அப்படிதான் இருந்தாலும் லவ் அந்த டைம்ல வந்து லவ் பண்ணும்போது எ- ஒரு எங்க குலதெய்வ கோயில் பக்கத்துல எங்க ஊருக்காரங்க அப்படிங்கும் போது சரி ஓகேங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் அது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால எ- எங்க அப்பா கூட அடிக்கடி சொல்லுவார், லட்சுமி மட்டும் தான் அடிக்கடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவான் குலதெய்வ கோயிலுக்கு, நம்மளாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும், அவன் அடிக்கடி போயிடுவான் அப்படிம்பாரு எங்க அப்பா.
அதனாலதான் உனக்கு அந்த அருள் இருக்கு.
அந்த முன்னாடி லவ் பண்ண டயத்துல சொல்லுவார் அடிக்கடி. ஸோ அது மாதிரி தான் எங்கள் வீட்டிலேயே அதிகமாக கோயில், ஆமாம் அந்த வீட்டுக்கு எங்கள் வீட்டிலேயே குலதெய்வ கோயிலுக்கு அதிகமாக போனது நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
ம் இப்ப அதான் நடக்கு.
ஐ மீன் நாங்கள் எல்லாருமே.
எஸ், ஆமா
ஸோ அதிகமாக போயிருக்கோம் கோயிலுக்கு. ஆஹ் அந்த இந்த இந்த தடவையுமே நாங்கள் போய் நிறையா பண்ண கோயிலுக்கு வந்து மாலை பட்டு சாத்துறது இந்த மாதிரிலாம் நிறைய பிளான் வச்சுருக்கோம்.
பார்ப்போம், அதுவும் வரும், வீடியோ வரும்.
நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரீசன் எனக்கு ரொம்ப அருளை வந்து அந்த அப்போ லவ் பண்ணும்போது ஸோ ராஜபாளையம் போது நம்ம ஊர் குலதெய்வம் கோயில் பக்கத்தில்.
நம்ம கேஸ்ட்டு
அதே மாதிரி உண்மையிலேயே எல்லாருமே இப்போ கேஸ்ட் பார்த்து இப்போ பார்க்குறாங்களா எனக்கு தெரியல. பட் எங் நாங்கள் நைன்டி கிட்ஸு கண்டிப்பாக கேஸ்ட்டு பார்ப்பாங்க, எங்கள் வீட்லேயும் சரி வெளிலேயும் சரி. இப்போ நார்மலாக ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எல்லாரும் ஒன்று தான். ஃபர்ஸ்ட் அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும்போது எல்லாமே ஒரே இருந்தனால ஓகே பண்ணிட்டோம். வேற கேஸ்ட் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் ஐ மீன் எங்கள் தாத்தா வந்து கண்டிப்பாக ஒத்து ஒத்திருக்க மாட்டேன் ஒத்திருக்க மாட்டார் ஒத்துக்க மாட்டாங்க, ரொம்ப பிரச்சனை வரும் ஃபேமிலியில்.
ஒத்துக்க மாட்டாங்க.
ஸோ அதனால வந்து ஒரே இதாக இருக்கனால ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ரெண்டு வருஷம் லவ் பண்ணி பிரச்சனையெல்லாம் ஆகி அப்படியே ரெண்டரை வருஷம் அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே கொண்டு போய் மேரேஜ் பண்ணி லைஃப்பையும் ஸ்மூத்தாக தான் கொண்டு போய்கிட்டு இருந்தோம்.
ரெண்டரை வருஷம்.
அது அப்படி இப்படின்னு ஆகி கொலாப்ஸ் கொலாப்ஸ் ஆகி குடும்பனாலே அப்படி தான், கல்யாணம்னாலே ஒரு பிரச்சனை இருக்கும்.
உன்கிட்ட கேட்ட கேள்வி அருளை என்ன ரீசனுக்கு பிடிக்கும், அவ்வளோதான்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் நான் எல்லாமே சொல்லிட்டேன்.
எனக்கு வந்து இவனை எந்த ரீசன்ல பிடிக்கும் அப்படின்னா, இவனை எப்படி பிடிச்சிச்சுலாம் எனக்கு தெரியவே இல்லை, சத்தியமா தெரியல. எனக்கு பேச பேச அப்பெல்லாம் இல்லை லட்சி, லூஸ் மாதிரி பேசாத.
டேஸ்ட் இல்லாமல் பிடிச்சிருச்சு.
எனக்கு வந்து என்னதுன்னா பேசும்போது டீசெண்டா பேசுவான் பொம்பளை கேர்ள்ஸ்ட.
நேத்து நேத்து கூட லைவ்ல லெக்ஷன் தான் உங்களை கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க.
சரிப்பா,
அப்பனா பாத்துக்கோ,
எனக்கு வந்து இவங்களை எதுக்கு பிடிச்சதுன்னா பேசும்போது இந்த டீசெண்டாக பேசுவாங்க. ஃபோன்லையா இருக்கட்டும் மெசேஜ் தான் மோஸ்ட்லி. ஃபோனில் பேசவே மாட்டாங்க. பேசினா only voice voice message type பண்ணி அனுப்பக்கூடாது, இவனுக்கு டைப் பண்ணி அனுப்பக்கூடாது.
நான் வேலை பார்த்துட்டு இருப்பேன். ரெண்டாவது சில வா
அதனால வாய்ஸ் மெசேஜ் மட்டும்தான். இப்போ சில வார்த்தைகள் புரியாது.
தெரிய புரியாது தெரியாது.
அப்போ அந்த டயத்தில் ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணி அனுப்புவேன் நான்.
இப்போ கொஞ்சம் பழகிடுச்சு எல்லாமே.
இப்போ வந்து அவனுக்கு அது அதனால தெரியாது.
ஒர்க்கெல்லாம் பண்றதுனால கொஞ்சம் ஓகே.
அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வீட்லயே ஃபேமிலியோட சேர்ந்து மீட் பண்ணணும்னு சொன்னாங்க.
வம்சம், எங்க வம்சம்,
ஆ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எங்க அம்மா வீட்டு சொந்தக்காரங்களும் சரி, எங்க அப்பா வீட்டு சொந்தக்காரங்களும் சரி, ஃபர்ஸ்ட் டைம் இவங்களை மீட் பண்ணது வந்து எல்லாருக்கும் முன்னாடி தான் மீட் பண்ணேன். ஸோ தனியாக ஒரு லவ் பண்ற பையன் வந்து தனியாக ஒரு லவரை கூட்டு போயிட்டு பார்க்கறது, மீட் பண்றது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாம்
ஆமா, இது வரைக்கும் நாங்க போன இடம் பாத்தீங்கன்னா கோவில் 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 தான்.
கோயில் அந்த மாதிரி
லவ் பண்ணும்போது பார்க்கு, பீச்சு, தேட்டர், படத்துக்கு கூட லவ் பண்ணும்போது போனதே கிடையாது. நாங்க கூப்பிட்டவங்க பைக்ல கூட ஒன்னா சுத்தினது கிடையாது.
நான் அப்படி வளரல.
கார்ல அவங்க அங்க உட்காந்துப்பாங்க, நான் இங்க உட்காந்துப்பேன். பைக்ல லவ் பண்ணும்போது ரெண்டு பேரும் பைக்ல போனது கிடையாது. வேற என்ன, வேற கோயிலுக்கு தான் போயிருக்கோம், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி லவ் ஸ்டோரியில நிறைய போட்டிருக்கோம். லவ் ஸ்டோரி நாங்கள் வந்து லவ் பண்ணும் போதே விளாக் போட்டிருக்கோம். எங்கள் வீடியோ கீழே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும்.
ஆ தெரியும், ஃபுல்லா பஸ்ல போயிருக்கோம் ஒண்ணு போல.
அதெல்லாம் சும்மா நல்லா பல லட்சம் வியூஸ் போயிருக்கும். ஆனால் இப்போதான் ஏன் போகவே மாட்டேது? ஏன்னா எங்களை பார்த்து பார்த்து உங்களுக்கு
ஆ திரும்ப வர நம்ம லவ் பண்ணுவோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போடுவோம்.
திரும்ப லவ் ஸ்டோரி வேணா போடுவான் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
நிறைய பேர் கேக்குறாங்க லவ் ஸ்டோரி.
நிறைய லவ் ஸ்டோரி போட்டிருக்கோம். எங்கள் லைஃப்ல நடந்ததுலேருந்து எல்லாமே போட்டிருக்கோம். வீடியோ தெளி அவ்வளோ நிதானமாக பேசி நிறையா போட்டிருக்கோம். பாருங்க, ரொம்ப சேஞ்சாக இருப்போம் லைஃப்பில்.
ஆமா நல்லா இருக்கும்.
அப்போ உள்ள எல்லாமே இப்போ பார்த்து இருக்க லெக்சர்களுக்கும் ரொம்ப சேஞ்ச் இருக்கும்.
லெக்சரலுக்கும் இப்ப இருக்கிற லெக்சரலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ்.
அந்த மூணு வருஷத்துல ரொம்ப சேஞ்சில் தான் இருப்போம் நாங்கள். போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும்.
எங்களை ஆனா டிக்டாக்ல இருந்து ஃபாலோ பண்றவங்க இப்போ வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் நாங்க எவ்வளோ
இப்போ வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இப்போ நம்ம நேற்று எங்கே சிவகங்கை போயிருந்தா கூட நீங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தானே ப்ரோ, நீங்கள் விளா ரெண்டு பேரும் அவங்க தானே அப்படின்னா, ஆமாம் ப்ரோ, என்ன ப்ரோ ஆளே மாறிட்டீங்க அப்படிதான் கேட்டாங்க பசங்க வந்து. ஸோ லைஃப் மாற மாற, ஒய்ஃப் வர வர லைஃப் மாற மாற எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஒய்ஃப் லைஃப்னு.
எல்லாமே எல்லாமே மாறிடுச்சு. அப்படிதான் எல்லாருக்கும் நிறைய பேர் மாறாதுன்னு கண்டிப்பாக மாறும்.
ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் எனக்கு இவங்களை பிடிச்ச ரீசன்.
அதுக்குன்னு டைம் இருக்கு. நீங்கள்
எங்க சுபாஷ் எனக்கு சொல்லணும், கல்யாணம் பண்ணா லைஃப் மாறும்.
ஆமாம் மாறும், கண்டிப்பாக மாறும்.
அப்புறம் அப்புறம் வந்து ராம்யோகா அக்கா சமையல்ல உங்க ஃபேவரட் டிஷ் என்ன? அவங்க சமையலை சாப்பிட்டு இருக்கீங்களா? இல்ல, சாப்பிட்டது இல்ல.
சமையல் சாப்பிட்டதில்ல, அவங்க அம்மா சமையல் சாப்பிட்ருக்கோம்.
ஆஹ் நம்ம போனோம்னா சா அங்கதான் சாப்பிடுவோம்.
அப்புறம் வந்து ஆமாம்,
விருந்துக்குமே நம்மளுக்கு யார் சமைச்சான்னு தெரியல.
அவன் அம்மா அத்தை தான் சமைச்சான்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அத்தை தான் இருந்தாங்களா வீட்டில்? இல்லையா?
இருந்தாங்க இருந்தாங்க தெரியலங்க.
இருந்தாங்க இருந்தாங்க அவங்க தான் சமைச்சிருப்பாங்க.
வேணா இப்ப வேணா எங்களுக்கு விருந்து வைக்க சொல்றோம். நாங்க அவங்களுக்கு விருந்து வைக்க, எங்களுக்கு அவங்க விருந்து வைக்கிட்டு வேணா அப்படி வேணா டிஷ்ஷை ஃபேவரட். ஏன்னா என்னோட சமையல் சாப்பிட்ருக்காங்கன்னா நான் சமைச்சது என்னைய பார்க்க வந்தா அந்த கால் உடஞ்சப்ப பார்க்க வந்தாங்க. அப்போ வந்து சமைக்கலைன்னா எனக்கு யார் வந்தாலும் என் கையில சமைச்சு போட்டுறணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது வந்து இன்னொரு என்ன வேலை சொந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் பண்ணிடுவோம்.
எனக்கு வந்து சொந்த வீடு போயிட்டா தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
என்ன லட்சுமா? எங்க ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு ஞாபகம் இருக்கு.
எல்லாமே குப்பையா இருக்கும்.
கல்யாணம் புதுசுல எங்க அப்பாவும் அம்மா பொங்கல் சீரு கொடுக்க வந்தாங்க. அப்போ நானே சமைச்சேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா, சாம்பார் சாம் இது என்ன அவியல் அது நல்லா இருந்துச்சு.
அவியல் பா பாயாசம் வந்து அத்தை பண்ணாங்க, எனக்கு தெரியாது பாயாசம் பண்ண. மிச்சப்படி பண்ணேன். எங்க அப்பாலாம் சூப்பரா இருக்கு, என் மகளை எப்படி சமைக்க அப்படிலாம் சொன்னாரு. நல்லா சமைச்சேன். அப்புறம் லெக்ஸன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அக்கா பிடிக்குமா இல்லை தர்ஷனை பிடிக்குமா? ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் யாருன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எப்பயுமே தர்ஷன் தான் அவங்களுக்கு.
அப்படியும் ஓகே தான். இருந்தாலும் தர்ஷன் வந்து நாளைக்கு கல்யாணம் பண்ணுவான் கண்டிப்பா. இப்ப வேணா பிடிக்கலாம்.
உண்மையிலே அதானடா, ஒரு காலத்தில் வந்து எல்லாருமே ஒய்ஃபை ஒரு நிறையா இனியா நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருப்பாங்க, ஒரு காலத்தில் நீங்கள் ஏன் அடுத்து மனைவியை ரொம்ப இதாக நினைக்கிறீங்க அப்படின்னு. அது உண்மைதான் உண்மையிலேயே. இப்போ எங்கள் அப்பா அம்மா கூட அப்படி தான். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஒரு மாதிரி லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்டேட்டஸ்லாம் வச்சு. நாங்கள் இப்போ ரீசெண்டாக பார்க்கும் போதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அது அது வந்து உண்மையிலே ஏன்னா அவங்க
ஆமா, நான் தான் சொல்லுவேன் பாரு, வயசாக ஆக எங்க மாமா கத்திக்கு லவ்ஸ்
பாசம் நிறையா. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கடமைகள் முடிஞ்சிருச்சா இல்லையா? மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி ஒரு அளவுக்கு செட்டில் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய சத்துக்கு சத்துனை மீறி அதோடய பயங்கரமாக பண்ணிட்டாங்க என்னைய பொறுத்த வரைக்கும்.
என்ன பண்ண முடியுமோ அதை விட அதிகமாவே.
இப்போ கடை கடைக்குட்டி பிள்ளை என்னைய லாஸ்ட்டாக தள்ளி மஞ்சு தான்.
கடைக்குட்டி நீ கிடையாது, பஞ்சு தான் கடைக்குட்டி, நீ மூத்தவன்.
ஆனால் இருந்தாலும் மஞ்சள் தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு ரெண்டாவது லாஸ்ட்டாக வந்து இந்த சின்ன பையனுக்கு வந்து லட்சுமணுக்கு வந்து லாஸ்ட்டாக பண்ணி முடிக்க போகிறாங்க.
எப்பயுமே பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா எப்பயுமே அத்தை சொல்றது இதான், உனக்கு எல்லாமே கடைசியா அமையுது, நல்லாதான் அமையும், பொறுமையா இரு, இதைதான் சொல்லுவாங்க அத்தையுமே.
கடைசியாக தான் வந்து நல்லா அமையும் அப்படின்னு. இது வரைக்கும் பொறுமையாக இருக்கேன் லைஃப்பில். பொறுமையாக பொறுமையாக கொண்டு போகிறேன், அவ்வளோதான். எதுக்குள்ளேயும் ஈடுபாடு இல்லாமல் நம்ம விஜய் அண்ணன் சொல்கிற மாதிரி எதுலேயும் ஈடுபாடு இருக்கக்கூடாது. வந்தோம் போனோம் வரோம் அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு மைண்ட் செட் வச்சுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுவோம், முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன இருக்கோ அதை வச்சு சமாளிப்போம், என்னென்ன சம்பாதிக்க முடியுதோ அதை வச்சு சம்பாதிப்போம். இவ்வளோதாங்க லைஃபு, சரிங்களா? ஊருக்கு போன பிறகு கடைகளுக்கு கடைக்கு போவேன். இரும்பு கடை இருக்குது. ஸோ தம்பி ஸ்கூலுக்குலாம் ஒரு செட்டில் அங்கே ஒரு செட்டில் ஆகிட்டு ஸ்கூலுக்கு போகிற அவனை அனுப்பிவிட்டு கடைக்கு போயிட்டு அப்படி இப்படி கடையில் இருந்துட்டு சம்பளம் வாங்க முடிஞ்சாலும் சம்பளம், இல்லை மாசமாக காசு கொடுத்தாலும் சந்தோஷம் தான். அந்த மாதிரி வாங்கிட்டு குடும்பம் மாசமாக மாதம் மாதம் காசு கொடுத்தாலும் சந்தோஷம் தான்.
மாசமாயி காசு கொடுத்தா மாசம் மாசம்
ஸோ அந்த மாதிரி இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி கொடுத்தாங்க. இந்த மாதிரி அப்படியே லைஃப்பை பொறுமையாக கொண்டு போய்கிட்டே இருந்தால் போதும். கை நிறைய சம் கை நிறைய சம்பாதிக்கணும் இல்லாமல் தேவைக்கு சம்பாதிச்சாலே போதும்.
கைக்கு அடக்கமா
வீடு இருக்குது, கார் இருக்குது, குழந்தை குட்டிகள் இருக்குது, மனைவி இருக்குது.
குழந்தை இருக்கு, குட்டி இல்ல,
ஸோ அந்த மாதிரி இருக்கிற குடும்பம் இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கணும். மேலே ஏறணும், ரொம்ப மேலே ஏறணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கொஞ்சம் அடி வாங்கிடுவோம்.
சறுக்கி விட்டுரும்.
அடி வாங்கிடுவோம் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் நிறைய அடி வாங்கியிருக்கோம்.
வாங்கிட்டோம்.
அதனால சொல்கிறேன், லைஸாக கொண்டு போங்க.
அடுத்து அடுத்து வந்து இவங்க வந்து ஒரு பதினொன்று கமெண்ட் கிட்ட கேட்டிருக்காங்க. அண்ணி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அண்ணா அண்ணி சேஃபா இருங்க. இது கொஸ்டின்ல நம்மளுக்கு சொல்ற பாயிண்ட்.
ஓகே,
வீட்டு வேலை எப்படி போகுது சொல்லுங்க ப்ளீஸ்.
வீட்டு வேலை
நில வச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும்.
நில வைக்கணும்.
இதுக்கப்புறம்
இப்போ சொல்லியிருக்கேன், பண்ணுவாப்ல அண்ணே, இன்ஜினியர் அண்ணே.
My favourite couple அண்ணா அண்ணி, உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு, கண்டிப்பா பேசலாம் வாங்க.
Thank you.
உங்ககிட்ட பேசணும் ஆசை. உங்க பிஸ்னஸ் எப்படி போகுது? நல்லா போய்கிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு. அப்புறம் இந்த சாரியுமே நம்ம தஷ்போட்டிக்கில் அவைலபிளா இருக்கு, இந்த செயினுமே நம்ம தஷ்போட்டிக்கில் அவைலபிளா இருக்கு. மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் மகிதர்ஷன் ஃபீவர்னு சொன்னீங்களே, சேஃபாக பாருங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர். நெக்ஸ்ட் பேபி பிளான் எப்போன்னு சொல்லுங்க அண்ணி. கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் பேபி பிளானா?
உங்களை அண்ணா அண்ணின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாரோ யார் யா எங்கேயோ இருக்கோம் நாங்கள், நீங்கள் அண்ணா அண்ணி அண்ணா அண்ணின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா. ஸோ அடுத்து வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் ரெண்டாவது பேபி எப்ப, செகண்ட் பேபி பிளான் எப்ப?
செகண்ட் பேபிக்கு வீடு கட்டிக்குவோம் சிஸ்டர், வீடு கட்டிட்டு பண்ணுவோன்னு ஒரு ஐடியா. ஏன்னா இப்போ தான் ரெண்டு பேபியை கொஞ்சம் இதாயிருச்சு, அதனால தான் அந்த மைண்ட்லேயே போகலை.
எனக்கு அடுத்த பேபி பிளானுங்கிறதே இல்லை.
சரி பிளானே இல்லை. அந்த இது போனதுனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டு பேபியும் ஒரே நேரத்தில் போனது ஒரு மாதிரி கஷ்டத்துலேயே இருக்கிறனால அதனால அதுக்குள்ளே போகலை. அது ஒரு வருஷம் ஆகட்டும் திருப்பிக்கோன்னு பார்க்குறோம். பார்ப்போம், மேபி வீடு கட்டி முடிச்சு பாலை காய்ச்சுவோம். நல்லபடியாக பாலை காய்ச்சிட்டு அடுத்து எதுனாலும் பார்த்துக்குவோம். அடுத்த சந்தோஷத்தை அடுத்து பார்ப்போம். பாலை காய்ச்சது ஒரு பெரிய சந்தோஷம். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே சந்தோஷம், இங்கேயும் சந்தோஷம். பொண்ணு வந்து இவங்க வீட்லேயுமே பொண்ணுக்கு ஒரு வீடு அமைஞ்சிருச்சு, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ எல்லாமே அந்த சந்தோஷத்தை முடிச்சுட்டு அந்த வீட்லேயே அடுத்த பேபியை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவோம்.
ஆனா நாங்க மொதல் நினைச்சது என்னன்னா, நாங்க வீட்டுக்கு போகும்போது இன்னொரு குழந்தையோட போகணும்னு ஆசைப்பட்டோம்.
குழந்தையோட போகணும்னு நினச்சோம். அதனால அது வந்து கடவுளாக முருகராக பார்த்து எடுத்துட்டாப்புல.
அது ரொம்ப ஆசைப்பட்டோம். அதனாலதான் இதாயிருச்சு. அது தெரியல, பாத்துக்கலாம்.
சரி எதுக்கோ ஒரு காரணமாக தான் எடுத்திருக்காரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. அதனால ஓகே அப்படிங்கிற. ஏன்னா நிறைய பேர் அந்த வீடியோவில் கமெண்ட்லாம் நான் படிச்சோம்னா அதெல்லாம் நம்மளால தாங்க முடியாதுங்க. இதுவே என்னால் தாங்க முடியல.
ஐயோ,
அந்த வீடியோவில் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படித்தோம் அப்படின்னா உண்மையிலேயே எங்களால் தாங்க முடியல. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒம்பது மாதம் பத்து மாதம் ஏழு மாதம் பிறந்து அதெல்லாம் முடியாது உண்மையிலே.
பிறந்து இறந்துச்சு.
இதுவே எங்களால் முடியல. ஸோ அதெல்லாம் சான்ஸே இல்லை அந்த மாதிரி. மேபி இந்த செகண்ட் பேபி நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்கு டைம் இருக்குது. தம்பிக்கு இன்னும் அஞ்சு வயசு ஆகலை, அப்படி பார்த்தாலும் அவனுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, போகட்டும். வீடு
பாப்போம் கடவுள் எப்ப கொடுக்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நீ வந்து கன்சீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி கடவுள் அந்த அருள் கொடுத்தாருன்னா கண்டிப்பா. ஏன்னா தம்பி ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாசத்துல அடுத்த ஒரு good news வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு அதை பத்தி ஒரு ஐடியாவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இப்படிதான் சொன்னாங்க. நான் செகண்ட் ப்ரெக்னன்சியா இருக்கும் போதுமே இதான் சொன்னாங்க. பட் எங்களுக்கு வந்து அந்த ஐடியா கிடையவே கிடையாது. அது வந்து சூழ்நிலை அப்படி வந்து மாத்துச்சுனாலும் நமக்கு பிளானே கிடையாது. அந்த பிளான் நிறைய பேர் கேட்டது அதான், ரெண்டாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, ரெண்டாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே லேட்டாக மேரேஜ் பண்ணியிருக்கலான்னு நினச்சிருக்கீங்களா? நினச்சிருக்கோம்.
நினச்சிருக்கேன்.
நல்லாவே நிறைய
ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது என்னன்னா சம்பாதிக்கல, சம்பாதிக்காம நம்ம மேரேஜ் பண்ணிட்டோமோன்னு ஒன்று தோணுச்சு.
ஒரு வீடு இல்லை, சொந்தமாக கார் இல்லை,
வீடு இல்லை கார் இல்லை அப்படின்னு. ஆனால் இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நான் வெளியில் வந்த பிறகு அப்படின்னா, நான் வெளியில் வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா காரணம்னா இவங்க. ரெண்டாவது எங்கள் அப்பா அம்மா என்னுடைய வளர்த்தது, அது உண்மையாக நான் சொல்லிக்கிறேன். மற்ற பசங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எங்களை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. கஷ்டம் இல்லாமல் நீ நல்லா பணக்கார வீட்டு பையன் அப்படிலாம் கிடையாது.
கஷ்டம் தெரிஞ்சு வளர்த்துருக்காங்க.
வேலை அவ்வளோ வேலை இருக்கும் போட்டு. எங்கள் நான் எங்கள் அப்பாவே சொல்கிறேன், அப்படி வேலை பார்ப்பாரு. எங்கள் அப்பா எங்களை போட்டு கொல்லுவார், ஓப்பனாவே சொல்கிறேன்.
அந்த மாதிரி வேலை பண்ணுவாப்புல. இங்கே வெளியில போனாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, அந்த கஷ்டப்பட்டனால என்னமோ ஆண்டவன் இப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இப்படி கொடுத்துருக்காரோன்னு எனக்கு தோணுச்சு. இப்போ வந்து எங்கள் அப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, கடையில பசங்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து நான் இருந்தேன். இப்போ அப்படியா
அடுத்த கொஸ்டின் வந்து அதான் கேட்டிருக்காங்க. இரு, கீரமங்கலம் போயிட்டா அப்பா கடையில ஒர்க் பண்ணுவீங்களா அண்ணா?
ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் முக்கியமாக ஒரு விஷயத்துக்கு போகிறேன். நான் அருள்கிட்டே வந்து அருள் அங்கே வீடு அங்கே இடம் வாங்குவோம், அங்கே வீடு வாங்குவோம்னு சொல்லி ஒரு தடவை நான் அழுதுருக்கேன். ஓப்பனாக சொல்கிறேன், அழுதுருக்கேன். இங்கே வாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது தான் அவர்கிட்ட சொன்னேன், உனக்கு என்னடா பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டா ஒரு நாள் நைட்டு ஓப்பனாக பேசு அப்படின்னு. எனக்கு அதை சொல்ல தெரியாமல் நான் ரொம்ப அழுது அதை நான் சொன்னேன். சரிடா அப்படின்னு ஓகே பண்ணா அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வீட்லேயும் அதுக்கப்புறம் தான் பேசவும் ஆரம்பித்தாங்க. எல்லாமே அந்த ஒன் பை ஒன் பையாக நடந்துச்சு. அதே மாதிரி அங்கேயுமே இடம் வாங்கணும், இடம் வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ வீடும் கட்டிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வீடும் பால் காய்ச்சுவோம். அடுத்து தம்பி ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அங்கே வந்து ஃப்ரீயாக தான் இருப்போம். ஸோ எடுக்க வேண்டிய வீடியோ நம்ம எடுக்க முடிஞ்சதை எடுப்போம், ஒர்க் எது இருந்தால் அதை பார்ப்போம். அப்படியே கடைக்கும் போயிட்டு வருவோம். கடைக்கு போகாமலாம் இருக்க மாட்டோம். காலைல ஒரு ஒம்பது மணிக்கு தம்பி ஸ்கூலில் விட்டு கடைக்கு போனாலும் ஒம்பது மணிக்கு மேலே தான் வேலை இருக்கும். ஒரு பன்னெண்டரை வரைக்கும் இருந்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து சமையல் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி தான் முன்னாடி இருந்தோம். எல்லா நானும் சரி அண்ணனும் அப்படி தான் இருந்தோம். அந்த மாதிரி இருந்துட்டு சாயங்காலம் ஏழு மணிக்கு அந்த மாதிரி இருக்கலாம்னு ஒரு பிளான்ல இருக்கோம். கடைக்கு போவேன் கண்டிப்பாக, அதுக்காண்டி தான் அங்கேயே போகிறேன். தொழில் ஏன்னா அது எங்கள் அப்பா
அடுத்து அதுவுமே கேட்டிருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, நீங்க சொல்றதெல்லாம் கொஸ்டினாவே கேட்காங்க.
கொஸ்டினாவே கேட்குறாங்களா,
இரு, நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கா கீரமங்கலத்துல? இருக்கு, பட் ஆனால் அதை நாங்கள் வெளில சொல்ல வேண்டாம்னு இப்போதைக்கு இருக்கோம்.
பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் அந்த கீரமங்கலத்தில் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட்டாக தான் இருக்குது. கடை இருக்குது, அப்பா கடை இருக்குது, அதை அப்படியே நம்ம பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்பாவோட சேர்ந்து பண்ணுற மாதிரி. ஸோ அப்பாவும் சொல்லப்போனால் என்ன, அப்பா எத்தனை வருஷம் தான் உழைப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான். ஓ அவர் இருக்கிற வரைக்கும் இருப்பார், நான் இருக்கிற வரைக்கும் இருப்பேன். ஏன்னா நம்ம அடுத்து நான் தலைமுறை, ஸோ என்னுடைய அடுத்து நான் நிறையா அடுத்து கொண்டு
அடுத்த உன்னோட தலைமுறையா தர்ஷனா?
தர்சன் இருக்கேன்ல, பொதுவாக சொல்கிறேன். எங்கள் அப்பா என்னைய மாதிரி பதினெட்டு வயசுலேயே ச உழைச்சாரு. அதே மாதிரி தான் நாங்களும் நாங்கள் பதினெட்டு வயசு ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்தே உழைக்கிறோம்.
ம்
அந்த மாதிரி போவையில சொல்கிறேன், அடுத்த தலைமுறை இருக்கனால அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம் ஸோ அடுத்து வந்து நீங்கள் வந்து இப்போ அப்பா அம்மா கூட இருக்கீங்க, அருள் என்ன அப்பா அம்மா கூட இருக்கீங்க, கீரம்புலம் கீரமங்கலம் போயிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு பழகிருச்சு. ஏன்னா நான் கல்யாணம் ஆகி போய் ஒரு வருஷம் அங்கே இருந்ததுனால எனக்கு தெரியல.
ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷமா ரெண்டு
ஏன்னா குழந்தையாயிடுச்சுங்கும் போது தேடுவேன். எப்படின்னா ஒரு சில விஷயத்த வேணா மிஸ் பண்ணலாம், தேடலாம்.
எனக்கு தெரிஞ்சு இவங்க அம்மா வந்து கண்டிப்பாக வருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
எங்கள் அம்மா வந்து எங்களை விட்டுனாலும் இருந்துடும், தர்ஷனை விட்டு இருக்கவே இருக்காது.
தர்சனை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மா இப்பயும் சொல்லும்.
மாமா, ஆமாம், மாமாவுக்கு வந்து ஒர்க் இருக்குது. அவங்க வந்து கச்சேரி, டான்ஸு, இந்த மாதிரி கல்யாண கச்சேரிஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால அவர் அடிக்கடி வெளியில் போயிடுவாப்புல.
ம்
அத்தை வந்து கண்டிப்பாக இவங்க அருள் அம்மா வந்து இவங்க கூட வந்துருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. மேபி புது வீடு கட்டினதுக்கு பிறகு வேணா மாசம் ஆயிட்டா அப்படின்னா கண்டிப்பாக வந்துதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? யாரையும் எதிர்பார்க்க கூடாது.
ஆமா,
நானும் எங்கள் வீட்லேயும் எதிர்பார்க்கணும்னு கிடையாது, இவங்க இவங்க வீட்லேயும் எதிர்பார்க்கணும்னு கிடையாது.
நம்ம நம்மளை பார்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
ஸோ நம்ம நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம நம்ம லைஃப்பை பார்ப்போம். அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் தான். எங்கள் அம்மாவும் சரி, இவங்க அம்மா அப்பாவும் சரி, எங்கள் அப்பாவும் எல்லாருமே ஹெல்ப்புக்கு தான் அவங்க எல்லாருமே. ஏன்னா அவங்களுக்கும் வயசாயிருச்சு, அவங்க உடம்பு ரீதியாகவும் பார்க்கணும் எல்லாமே.
ம்
எங்கள் அம்மாவுக்கு நடக்க முடியாது, இவங்க அம்மாவுக்கும் பிரச்சனை, கால் வலி முட்டி அந்த மாதிரி.
கால் வலி, முட்டு வலி.
அவங்க அப்பாவுக்கும் இவங்க அப்பாவுக்கும் அதே தான், எங்கள் அப்பாவுக்கும் அதே தான். ஸோ எல்லார் வீட்லேயுமே வயசாக எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. அதனால அந்த மாதிரி சொல்கிறேன்,
ஸோ அடுத்து வந்து ஒரு கடைசி கொஸ்டின், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், ஓகேவா?
முடிச்சுக்கலாம். ரொம்ப நிறைய கொஸ்டினுக்கு பதில் சொல்லிட்டேன். ஆனால் இந்த மாதிரி கொஸ்டின் நாங்கள் சொன்னதே இல்லைல்ல போன வீடியோவில்.
ம் ஸோ ஓகே சொல்லிப்போம், வெயிட் பண்ணுங்க.
செகண்ட் பேபி
Hi sis and bro, Gayathri, I am Gayathri. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நேச்சுரல் பர்சன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நன்றி. Thank you
over act பண்ண மாட்டீங்க.
thank you.
நீங்கள் குக் பண்ணுற வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் சிஸ்டர். அண்ட் நீங்கள் வியர் பண்ணுற சாரீ எல்லாமே சூப்பராக இருக்குது. Please hi sis, I am waiting for your reply. Hi sis, hi சொல்லிடு.
Hi.
ஸோ இதுதான் கடைசி. மோஸ்ட்லி நிறைய ரிப்பீட்டடாக வந்தது வந்து செகண்ட் பேபி. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படிலாம் நிறைய பேர் கேட்கீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இல்லை இல்லை இல்லை, ப்ரெக்னன்சி இல்லை.
இல்லை, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வந்து யாருன்னா அஸ்வின் சார் இருக்காங்க தெரியுமா? ஸோ பல வருஷம் கழிச்சு அவங்க ரெண்டு வருஷம் கழிச்சு நல்லபடியா
அதையுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி ரெண்டு வருஷம் கழிச்சு பேபி பிளான் பண்ணியாச்சு. அதையுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ரிவீல் பண்ணாங்களா? எங்களுக்கு அவங்க ரிவீல் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
முன்னாடியே எங்களுக்கு தெரியும், நாங்களும் எதுவும் காமிச்சிக்கல. பட் நான் அவங்க வீடியோ கால்
எனக்கு வீடியோ பார்க்கும்போது ஷாரோட ஃபேஸ் ஒரு சில பேருக்குலாம் தெரியும். ஃபேஸ் பார்த்தாலே ஓகே சம்திங் ராங் அந்த மாதிரி.
நாங்கள் அவங்க வீடியோ ஒரு ஒரு இருபது நாளாகவே ரீல்ஸ் போடலை, அதுக்கப்புறம் தான் போட்டாங்க.
ம்
அப்பயே புரிஞ்சுக்கிட்டோம் ரைட்டு மாசமாக இருக்காங்க அப்படின்னு.
எங்கே போனாலும் அஸ்வினுமே தனியாக போனாங்க.
போனார்.
அப்புறம் ஷாரோட ஃபேஸ்லேயுமே சம் டிஃப்ரென்ஸ், பாடியிலையுமே சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். அவள் வந்து வீடியோ கால் பண்ணி எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போது எப்படின்னா இருக்கீங்கன்னு பேசும்போது இவங்க வந்து பத்திரமா இருங்க ஓகேவா, இப்போ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாங்க.
நான் போயிட்டு
சாரு தெரியும் எங்களுக்கு, வீடியோலாம் பார்க்க உங்கள் வீடியோலாம் பார்க்கும் போதே எங்களுக்கு லைட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னாங்க. அப்போ தான் கார்டு காமிச்சாங்க. ஸோ அப்போது ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ணாங்க நமக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சிருச்சு.
நல்லபடியாக ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் கேர்ள் பேபி பிறக்கணும் அப்படின்னு.
ஆமாம், ஆல்ரெடி சொல்லிட்டோம் கேர்ள் பேபி தான் பிறக்கும் அப்படின்னு.
அவர் அஸ்வினுக்கு வந்து ஆம்பளை பிள்ளைன்னாங்க, இவங்க கேர்ள்.
கேர்ள் பேபி நாங்கள் எதுவாக இருந்தாலும் ஓகே தான், நல்லபடியாக பிறக்கட்டுங்கிற ஒரு ம
எதுனாலும் ஏன்னா ரெண்டு வருஷம் கழிச்சுங்கும் போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த இது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இதை பற்றி தெரியும்.
சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பட்டு
ஏன்னா இந்த குழந்தை இந்த லவ் பண்ணி மேரேஜ் பண்ணும்போது இந்த குழந்தை இல்லாமல் அவங்க படுற பாடு எல்லாமே எங்களுக்கே தெரியும்.
அதை வேற தப்பாலாம் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம தெரியும், பார்த்துக்கலாம்.
அவங்க ஒரு ட்ரீம் வச்சு போகையில அதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க ஒரு ஆசை வச்சுருந்தாங்க, அதே மாதிரி கார் வாங்கியிருக்காங்க, இடம் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடும் கட்ட போகிறாங்க.
ம்
அவங்க ட்ரீமும் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு.
எஸ்
ஸோ நாங்கள் வந்து இப்போ குழந்தை இருக்கும்போது இதெல்லாம் பண்ணுறோம் நாங்களும். இப்போ தம்பியை அவனை பிறந்த அவன் தம் குழந்தை பிறந்தா அவனுக்கு எவ்வளோ பண்ணணும் தெரியுமா?
அதெல்லாம் நாங்கள் இதுக்கப்புறம் அவங்களும் பண்ணுவாங்க, நம்மளும் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கஷ்டம் நிறையா இருக்கும். ஸோ அதனால் அவங்க வெயிட் பண்ணி, ஸோ இப்போ குழந்தை பிறக்க போகுது, குழந்தை ஓகே அப்படின்னா அவங்களோட ட்ரீம் வந்து ஒரு ரெண்டு ஒரு எழுபது பர்சன்டேஜ் முடிஞ்சிச்சு, முப்பது பர்சன்டேஜ் வீடு கட்ட போகிறாங்க அடுத்து.
ம்.
ஸோ அந்த முப்பது பர்சன்டேஜுக்கு மட்டும் ஓட்டுனா போதும் அவங்க. அதை ஓட்டின பிறகு பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறோம்.
அப்புறம் ஒரு தொழில் அவங்களே கண்டிப்பா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணாலே போதும் தான் பிஸ்னஸ்.
பண்ணு எல்லாரும் பிஸ்னஸ் யூடியூப்ல உள்ள எல்லாருமே வந்து கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பண்ண போகிறாங்க. ஏன்னா யூடியூப்பை நம்பவே முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பண்ணுறாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
எஸ்,
எல்லாரும் ஒரே பிஸ்னஸ் பொட்டிக் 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 பொட்டிக்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
தெரியாத விஷயத்துல போய் மண்டையை நுழையக்கூடாது.
உங்களுக்கு ட்ரஸ்டபுளா இருக்கிறவங்கள்ட்ட வாங்குங்க, ட்ரஸ்டபுளா இல்லையா வாங்காதீங்க, அவ்வளோதான், முடிஞ்சது.
ஆமாம், எல்லாருக்குமே தெரிஞ்ச
இதுல வந்து ஒரு சில பேர் நிறைய பேர் நிறைய ஹை ரேஞ்ச்லாம் பண்றாங்க, அவங்க கிட்டயும் வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. லோ ரேஞ்சில் பண்றவங்க நம்மள மாதிரி லோ நம்மள மாதிரி வீட்டுல இருந்துட்டே பண்றவங்க கிட்டயும் வாங்க தான் செய்யறாங்க.
பண்றவங்களும் வாங்கிடுவோம். அதுதாங்க எல் தெரிஞ்ச விஷயத்துக்குள்ளதான் போகணும்.
ம்.
தெரியாத விஷயத்துக்கு போய் நுழைய யாராலையும் முடியாது.
நம்ம நுழைய முடியாது.
இப்போ நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சா கார் ஓட்டுவீங்க, தெரியலன்னா ஓட்ட போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் லைஃப்.
ஆமா.
தெரிஞ்ச விஷயத்த அவங்க பண்றாங்க. அதான் பொட்டிக் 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 பொட்டிக்னு ஒரு ஒரு ஆள் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்.
அதுதான் காரணம். தெரிஞ்ச விஷயத்த அவங்க பண்றாங்க.
பரிதாபத்துல.
அது அவ காமெடி பொதுவாக சொல்றேன், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் பண்ண முடியும் அவங்களுக்கு.
ம்.
அதனால எல்லாருமே அது பண்றாங்க, அவ்வளோதான். ஸோ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க ஒன்று ஒன்றா.
அவ்வளவுதான். சோ
கண்டிப்பாக பாருங்க. ஸோ நிறைய கொஸ்டினுக்கு நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம். ரொம்ப நன்றி.
எஸ்.
நிறைய கொஸ்டின் பண்ணியிருக்கீங்க, ரீப்ளே பண்ணாதவங்களுக்கு சாரி. ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை எளிய கப்பல்ஸ் Laksharul பாய்.
கப்பல்ஸ் Laksharul பாய்.